எதற்கு இந்த சுதந்திர தினம்? ஏதேனும் ஒன்றைச் சொல், காரணம் இதுவென நான் ஏற்க. வரி விதித்தான் அவனென கூறி அவனிடத்தில் போராடி பெற்றோமே, அதுதான் காரணமா? இன்று வரி ஏதும் கட்டாது சுதந்திரமாய்த்தான் உள்ளோமா? பேசத் தடையா என கேட்டு பேச்சு சுதந்திரம் ஏதும் இல்லை என அவனை அகிம்சையால் வீழ்த்தினோமே, அது காரணமோ? மணிப்பூரில் என்னாச்சு என கேட்டால் வேங்கை வயல் யோக்கியமா என திருப்பி கேட்பானே, அதுதான் பேச்சு சுதந்திரமா? அவனிடம் யார் போய் சொல்வது அந்த இரண்டுமே தவறுதான் என்று? சித்திரை திருவிழா கலவரமும் கன்வர் யாத்திரை கலவரமும் மனிதனை மிருகமாக்கும், அவனோடு செல்லாதே என்று அவனிடம் யார் போய் சொல்வது? சுதந்திர இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயகம் என்பது யாதென தெரியுமா? மக்களே தனக்கான நாயகனை தாங்களே தேர்ந்தெடுத்து நாட்டை வழிநடத்தச் சொல்வதுதான் ஜனநாயகம். அத்தனை அடையாள அட்டைகளையும் எடுத்துக்கொண்டு வரிசையில் நான் நின்று விரலில் மையிடும் நேரத்தில் உன் ஓட்டு முன்னரே போடப்பட்டு விட்டதே என சொல்லும் அதிகாரியை பார்த்து சிரிக்கத்தான் தோன்றுகிறது. எனக்கான ஒரு ஓட்டை என் பேரை சொல்லி எவனோ எவனுக்கோ போடுவதா ஜனநாயகம்? இதுதான் ஓட்டுச் சுதந்திரமா? இப்போது சொல், எதற்கு இந்த சுதந்திர தினம்? வேறு ஏதேனும் காரணம் இருந்தால் என்னிடம் சொல், நானும் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறேன்.